இந்த வீடியோவில் வந்து நம்ம எதை டிஸ்கஸ் பண்ண போகிறோம்னா, உலகின் கடைசி மனிதன் அப்படின்ற ஒரு குறுநாவல் மால்கம் அப்படின்றவங்க எழுதியிருக்காங்க. அவரோட இயற்பெயர் வந்து காஜா குதுப்தீன். அவர் வந்து மால்கம் அப்படின்ற ஒரு பேரில் தான் வந்து எழுதியிருக்காங்க. அவர் ஒரு சின்ன சின்ன குறுங்கதைகள், புனைவுகள், அப்புறம் வந்து கட்டுரைகள்லாம் வந்து எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அவரோட பேர், அவரோட ஊர் ராமநாதபுரம், அப்படி எல்லாத்தையும் எல்லா இன்ஃபர்மேஷனுமே வந்து இதில் வந்து போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த இதுக்கு இந்த புக்குக்கு வந்து ஒரு முன்னுரை எழுதியிருப்பாங்க. அது என்னென்னா வந்து கரண் கார்கி எழுத்தாளர் அவர் தான் எழுதியிருக்காரு. அது என்னென்னா, இன்றைய நாட்களில் தமிழ் இலக்கிய சூழலில் நமது படைப்புத்திறன் எவ்வளவு மேலோங்கி செல்கிறது என்பதற்கு நான் இந்த படைப்பை உதாரணமாக சொல்ல முயல்கிறேன். காரணம், விசித்திரமான மனப்போக்குடன் ஒரு பெண் மிக விரைவில் முற்றுப்பெறப்போகிற தன் வாழ்நாளின் கடைசி காலம் மற்றும் நிகழ்காலத்தின் ஒரு சிறு பகுதியை நம்மோடு பகிர்ந்து கொள்கிறார். நான் முன்பு தமிழ் சூழலில் இப்படி ஒரு இளமையான படைப்பை வாசித்ததாக எந்த நினைவும் இல்லை. இது ஒரு அப்பட்டமான தேர்ந்த படைப்பு என்று இதை வாசிக்கும் போது என் உள்ளுணர்வு உரக்க கூவிக்கொண்டே இருக்கிறது. இந்த நளினமான அழகிய முயற்சியை தமிழ் வாசகர்கள் நிச்சயம் வரவேற்பார்கள் என்பதோடு மட்டுமில்லாமல் இதை போன்ற ஒரு குறுநாவலை நானும் எழுத ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கு கீழே ஒரு மூணு வரி சொல்லியிருக்காங்க. அதை நான் வீடியோ வந்து ஆரம்பித்து அது கொஞ்சம் கொஞ்சம் போகிறப்ப சொல்கிறேன் அப்படின்னு க கரண் கார்கி எழுத்தாளர் வந்து இந்த புக்குக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு எழுபத்திரெண்டு பேஜில் உள்ளது. நான் முன்னுரையை படித்தால் அதுமாதிரி வந்து ஒரு பெண் ஒரு பெண் வந்து என்னென்னா அவங்க வந்து ஒரு நோய் இருக்குது, அவங்க கடைசி காலத்தில் வந்து இருக்காங்க, அவங்க இறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருச்சு. ஸோ அந்த பெண் வந்து அந்த கடைசி காலத்தில் வந்து அவங்க என்னெல்லாம் பண்ண ஆசைப்படுறாங்க, என்ன பண்ணாங்க, எதை தேடி போனாங்க அப்படின்றது தான் வந்து ஒரு சின்ன பகுதியாக இருக்கும் ஒரு எழுபத்தி ரெண்டு பேஜில். என்னென்னா வந்து இந்த இந்த புக்கை படித்து முடிச்சோன்னே வந்து நமக்கே வந்து லைஃப்பில் வந்து ஒரு கண்டிப்பாக ஒரு ஹோப் வரும். ஏன்னா நம்ம சின்ன சின்ன விஷயத்தில் வந்து பிரச்சனையில் வந்து ரொம்ப சோர்ந்து போய் உட்காருவோம். பட் ஆனால் இந்த பொண்ணு வந்து அவ்வளோ பிரச்சனையிலுமே வந்து தனக்கு என்ன பிடிக்குமோ அதை வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுவும் தாண்டி ஒரு வாசிப்பு பழக்கம் வந்து எவ்வளோ முக்கியன்றதை வந்து இந்த புக்கு படித்தவொடனே சொல்லுவோம். ஏன்னா அந்த பொண்ணு எதை தேடி போயிட்டு இருந்தாங்கன்னு சொல்லி நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா தெரியும். ஒருத்தவங்க வந்து இவ்வளோ கஷ்டப்படுற சூழ்நிலையில கூட வந்து அந்த வாசிப்பு பழக்கத்தை வந்து அவ்வளோ இது பண்ணி அதை தேடி ஒருத்தவங்க ஓடிக்கிட்டு இருப்பாங்களா அப்படின்றதெல்லாம் தோணும். ஸோ அதுவும் அதை பற்றி இந்த புக்கில் வந்து நம்ம நிறையா கற்றுக்கலாம். இன்னொன்று நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து ஒரு பெண் கேரக்டர், அப்புறம் வந்து அப்பா கேரக்டர், அதில் நிறைய சின்ன சின்ன காமெடியெல்லாம் இருக்கும். ஒரு பெண்ணு சாக போகிறப்ப இவ்வளோ நகைச்சுவையாக இருப்பாங்களான்றதுமே இந்த புக்கில் நிறையா இருக்குது. அவங்க வந்து ரொம்ப சோகமாகவோ இது பண்ணுற மாதிரியே காட்ட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு வியாதி இருக்குது, அதை கண்டுபிடிக்கிறாங்க, அதை வந்து தீர்த்து வைக்கவே முடியாது, அது கொஞ்சம் இறந்து போக போகிறாங்க அப்படின்றது தெரிஞ்சு. பட் அந்த பொண்ணு எவ்வளோ தான் வாழ்வை வந்து ஜாலியாக இது பண்ணுறாங்க, ஜாலியாக கொண்டு போகிறாங்க அப்படின்றதுல இருக்குது. இன்னொன்று வந்து அவங்க இதை பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே வந்து அவங்க ஒரு நாவல் எழுதிட்டு இருக்காங்க. அந்த நாவல் பேர் தான் வந்து உலகின் கடைசி மனிதன் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்க அந்த நாவல் எழுதிக்கிட்டு இருக்க மாதிரி தான் வந்து இந்த கதையிலே சொல்லுவாங்க. ஸோ இதுதான் வந்து இந்த கதை ஃபுல்லாமே இதுலேருந்து கற்றுக்கிட்ட விஷயம். நான் சின்ன சின்ன விஷயம் அதில் எனக்கு பிடிச்சதை சொல்கிறேன்.
எனக்கு வந்து ஒரு பெருசாக வந்து இந்த ஒரு புக்கை படித்தா இப்படி தான் சொல்லணும் அப்படின்ற ஒரு ப்ரொசீஜர்லாம் வந்து எனக்கு பெருசாக தெரியாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஒரு எட்டு மாதமாக தான் புக்கு படிச்சுட்ருக்கேன். அதுலேயுமே வந்து எஸ்ரா அவர்களோட ஸ்பீச்சும் பவா செல்லதுரை அவர்களோட கதையும் யூடியூப்பில் கேட்டு தான் வந்து நான் புக்கு படிக்கவே ஆரம்பித்தேன். ஒரு நாள் கோயம்புத்தூர் புக் ஃபெஸ்டிவலில் போய் இதை நான் அவங்கள்ட்டே வந்து நேரில் சொல்லியிருக்கேன். இது எதுக்கு நான் வந்து பவா இது எஸ் ராமகிருஷ்ணன் அவங்கள பற்றி இங்கே சொல்கிறேன்னா, அந்த எஸ் ராமகிருஷ்ணன் அவங்களுக்கும் இந்த புக்குக்குமே ஒரு சின்ன கனெக்ஷன் இருக்குது. இதை படித்து முடித்தவங்களுக்கு வந்து தெரியும். அதையுமே நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நான் இதுக்கு முன்னாடியே சொன்னமே அந்த ஒரு ஒரு அந்த பெண் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு நோயில் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்றத தாண்டி இதில் சின்ன சின்ன நகைச்சுவையெல்லாம் இருக்கும். அதை நான் ஆல்ரெடி வந்து சின்னதாக நோட் பண்ணி வச்சுருக்கேன். அது அழகாக வந்து விளாண்டுருப்பாங்க. என்னென்னா வந்து பதினொன்றுக்கு எட்டுக்கு அதனா ஒரு அதாவது ஒரு வீடையும் தன் தங்கியிருக்க அறையுமே வந்து அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக சொல்லுவாங்க. எட்டுக்கு ஆறு அளவு அறை, அப்படி ஒரு பேகு ஒரு பாய் அப்படி தான் இருக்கும். ஆப்போசிட்டில் வந்து ரெண்டு வீடு இருக்கும், ரெண்டு அந்த ரெண்டு குடும்பம் இருப்பாங்க, குழந்தைங்களாம் இருப்பாங்க. ஸோ இதுதான் வந்து எனக்கும் அவங்களுக்கும் உள்ள வித்தியாசம். நான் இருக்கிறது வந்து அறை தான், அது வீடு இல்லை. ஆப்போசிட்டில் இருக்கிறது தான் வந்து வீடு. ஏன்னா நான் இருக்கிறது வந்து ஒரு சின்ன எட்டுக்கு ஆறு தான் இருக்கும், ஒரு பேகு ஒரு பாய் தான் இருக்கும். அதனால தான் வந்து நான் இருக்கிறது அறையும் அது அவங்க அதை வந்து வீடும் அப்படின்னு சொல்லி சொன்னேன்னு சொல்லி அதிலே வந்து நகைச்சுவையாக வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கும். இன்னொன்று வந்து இவங்க வந்து வேலை தேடுறதுக்காக சென்னைக்கு வந்து போயிருப்பாங்க. அப்போ தான் இவங்களுக்கு வந்து உடம்புல பிரச்சனை இருக்குன்னு தெரியும். ஏன்னா தலைவலி வயிற்று வலி வந்து வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க எழுத்தாளர் அந்த பொண்ணுக்கு. வேலை தேடிக்கிட்டு இருக்கப்போ அந்த மாதிரி தான் வந்து கிடச்சிருக்கு. இது இப்போ வேறு வேறு ஊரில் இருந்து தொழிலாளர்கள்லாம் வந்து சென்னையில் வந்து நிறைய வேலை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் இந்த மாதிரி சின்ன சின்ன இடத்துல தான் வந்து எங்களுக்கு வந்து வாடகைக்கு கிடச்சிச்சு, அவ்வளோ அணியாமல் இருந்துச்சு நான்லாம் வேலை தேடும் போது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து அவங்க அப்பா பொண்ணோட அப்பா கேரக்டர் வந்து சூப்பராக சொல்லியிருப்பாங்க. என்னென்னா வந்து கோயில், ஆகமம், வழிபாடு முறைகள், நீதி நெறிகள் இந்த மாதிரி புக்காக வந்து நிறைய வாசிப்பு பழக்கம் வந்து நிறையா உள்ளவர், நிறையா படிச்சுக்கிட்டே உள்ளவர், அவர் பேராசிரியராக இருந்தவர். இப்படி இருக்கிறவர் வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருப்பார் அப்படின்னு சொல்லி இவ்வளோ புக்கு படிக்கிறவர், அவ்வளோ வாசிக்கிறவர் வந்து கடவுள் நம்பிக்கை இருக்காது அவருக்கு. ஆனால் ஆன்மீகம், அந்த ஆகமம், கோயில், வழிபாடு முறை இதெல்லாம் வந்து தேடி தேடி படிப்பார் அப்படின்னு சொல்லி அந்த அப்பா கேரக்டர் வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று வந்து அப்பா வந்து எவ்வளோ வாசிப்பாளர் அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு வந்து நீலோ நீலவுனா அப்படின்ற ஒரு பேரை தான் வச்சுருப்பாங்க. அது என்னென்னா வந்து இந்த தாய் நாவல், அவர் இந்த தாய் நாவலை படித்து அதில் இன்ஸ்பயர் ஆகி அதில் அதை எழுதியிருக்கவர் வந்து மார்க்சிம் கார்கி. ஸோ அதில் வந்து இன்ஸ்பயர் ஆகி அந்த கேரக்டர் நேம் தான் வந்து தான் பொண்ணுக்கு வச்சுருக்காருன்னு சொல்லி நீலவுனா அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ இந்த வாசிப்பு பழக்கம் நான் ஏன் இந்த புக்கை படித்தோடனே வந்து வாசிப்பு பழக்கம் உங்களுக்கு வரும்னு சொல்கிறேன்னா, ஒரு அவரே வந்து அவ்வளோ வாசிப்பாளராக இருந்தால் தான் அந்த புக்கில் ஒரு கேரக்டர் வந்து தான் பொண்ணுக்கு வச்சிருக்காருன்றதை வந்து இந்த எழுத்தாளர் வந்து இந்த கதையில் வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் உள்ள இன்னொரு இன்னொரு கான்வர்சேஷன் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அப்பா வந்து கேட்பார், சொர்க்கத்துக்கு எப்படிமா போகிறது அப்படின்னோடனே பொண்ணு வந்து சொல்லுவாங்க, இல்லை நான் நல்லா படித்தா சாரி நல்லது செஞ்சு எல்லாத்துக்கும் உதவி பண்ணி கடவுள் சொல்கிற மாதிரி கேட்டு நடந்தால் நம்ம சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அதுக்கு வந்து அப்பா சொல்லுவார், அப்படிலாம் இல்லைம்மா நீ செத்து போனால் தான் வந்து சொர்க்கத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அவர் வந்து படிக்க தொடங்குவார் அப்படின்னு சொல்லி சின்ன சின்ன இது வந்து கொஞ்சம் இன்டெரக்டாக நிறைய விஷயத்தை வந்து சிந்திக்க வைக்கிற மாதிரி வந்து இந்த எழுத்தாளர்கள் வந்து இந்த இதில் வந்து சொல்லியிருப்பாங்க.
நான் ரசித்த விஷயம் வந்து இன்னும் நிறையா ரெண்டு மூணு இருக்குது. பின்டோ அப்படின்ற ஒரு நேமை வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த பின்டோ அப்படின்றத வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். அது அதோட கதையை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த உலகின் கடைசி மனிதன் அப்படின்ற ஒரு கதையுமே நான் எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றதையுமே சொல்லும். அந்த பின்டோன்ற ஒரு கேரக்டர் வந்து சொல்லிகிட்டு இருக்கும். அது வரும்போது அது உண்மையிலேயே அது மனுஷனா இல்லை அது அனிமலை சொல்கிறாங்களா இல்லை அது ஒரு குழந்தைய சொல்கிறாங்களா அப்படின்றதே வந்து எனக்கு மொதல் ரெண்டு வரி மூணு வரி படிக்கும்போது எனக்கு தெரியவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா, படுக்கைக்கு துணையானான் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே ஒரு இல்லை ஒரு பாய் ஃப்ரெண்டு எதுவும் சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லி போவோம். அதுக்கப்புறம் தான் போக போக வந்து அது என்ன அப்படின்ட்டு அந்த பின்டோன்றது யாருன்றது வந்து இந்த கதையில் வந்து தெரியும். அடுத்த ஒரு அஞ்சு வரியில் சொல்லிடுவாங்க. அதுவுமே எனக்கு எனக்கு சுவாரஸ்யமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து இன்னொன்று ஒன்று சொல்லியிருப்பாங்க, குதிரை பேரை வந்து நாய்க்கு வச்சா குதிரை கோச்சுக்குவா போகுது, அதையுமே அதுவுமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்து அவங்க வந்து இப்போ உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த உடம்பு சரியில்லைன்னொடனே வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. எப்போவுமே வந்து இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனால் தான் வந்து நம்ம சுற்றி எவ்வளோ பேர் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கன்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனால் இன்னும் நல்லாவே தெரியும். ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் தெரியும், பட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போகும்போது வந்து இன்னும் நிறைய பேரை பார்ப்பீங்க. அப்போ நம்ம லைஃப் எவ்வளோ நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்கன்னு சொல்லி ஜென்ரலாகவே சொல்லுவாங்க. இந்த புக்கை படித்தா அதுவுமே நமக்கு லைட்டாக தோணும். இன்னொன்று வந்து அந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் இவங்க வந்து ஒரு டாக்டரை பார்த்து செக் பண்ணுவாங்க. டாக்டர் தான் வந்து இதை சொல்லுவார், உனக்கு இந்த மாதிரி ஒரு நோய் இருக்குமா, சின்ன வயசில் நீங்கள் பார்த்துக்காம விட்டீங்க, அதனால தான் தலைவலி வயிற்று வலின்னு இருக்குது, பட் இதுதான் உங்களுக்கு நோய், இதை க்யூர் பண்ண முடியாது, நீங்கள் இறந்து போயிடுவீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் அந்த டாக்டருமே இவங்க அந்த டாக்டர் வந்து நம்பர் எழுதி கொடுப்பாரு, எப்போ வேணாலும் எதா இருந்தாலும் நீ எனக்கு கால் பண்ணுமா அப்படின்னு சொல்லி சொல்லி. அப்போ கூட அந்த டாக்டர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க போட்டிருக்க அந்த கழுத்தில் அந்த டெட்டஸ்கோப்பாக அதுவும் அந்த வெள்ளை கோட்டு இல்லைனா வந்து இவர் வந்து வேர்க்கடலை வைக்கிற மாதிரி இருப்பார் அப்படின்னு சொல்லி அந்த நாவல்லே வந்து அந்த குறுநாவல்லே வந்து அந்த பொண்ணு வந்து அந்த டாக்டர் வந்து நக்கல் பண்ணும். ஆக்சுவலாக அந்த பொண்ணுக்கு வந்து அவ்வளோ பெரிய வியாதி இருக்கும். ஆனால் அவ்வளோ வியாதி இருக்கப்போ கூட தான் லைஃப் வந்து எவ்வளோ ஜாலியாக கொண்டு போகுது அப்படின்றத சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து இந்த கதை முடியும் போது அந்த பொண்ணு ஒரு இதை தேடி ஓடிக்கிட்டு இருக்கும். அதை பார்த்தா இன்னும் கொஞ்சம் அதிசயமாக இருக்கும். ஒருத்தவங்க சாவ போகிறப்ப இந்த வாசிப்பு பழக்கம் புக்கெல்லாம் தேடி போவாங்களா அப்படின்றதெல்லாம் வந்து தோணும். இன்னொன்று வந்து அப்புறம் அந்த நம்பர் எழுதி கொடுத்தது என்ன சொல்லுவாங்கன்னா, யாருமே இப்படிலாம் நம்பர்லாம் எழுதி கொடுக்க மாட்டாங்க, பார்ப்பாங்க, செக் பண்ணுவாங்க, டாக்டர் வந்து அமுச்சு விட்ருவாங்க. பட் இவர் வந்து எனக்கு நம்பர்லாம் எழுதி கொடுத்தது வந்து இரவு நேரத்தில் வந்து சூரியன் உதிச்ச மாதிரி அவ்வளோ அதிசயமாக இருக்குது அப்படின்றதையுமே வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சுவாரஸ்யமான விஷயம்லாம் இருக்குது. பட் இதில் என்னென்னா வந்து உலகின் மிக சிறந்த சிறுகதையாளன் ஆண்டன் செக்காவ் அவர்களின் சிறுகதை ஒற்றை பாத்திரமாக கொண்டு எழுதி கொள்ளும் அளவு மிக தகுதியானதொரு படைப்பாக இந்த சின்னஞ்சிறு குறுநாவலை பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து அந்த ஆண்டன் செக்காவ், ஸோ அவரோட ஒரு கதையும் பந்தயம் அப்படின்ற ஒரு கதை வந்து இதில் இருக்கும். இந்த பொண்ணுக்கு வந்து உடம்பு சரியாக இருக்காது. சென்னைக்கு வந்து வேலை தேடிக்கிட்டு இருக்கும். ஒரே பொண்ணு வீட்டில் நல்லா வளர்ந்துருக்கும், உடம்பு சரி இருக்காது. உடம்பு சரியில்லாதப்போ ஒரு நாவல் உலகின் கடைசி மனிதன் அப்படின்ற ஒரு நான் ஒரு கதையை எழுதிக்கிட்டு இருக்கும். அதே நேரத்தில் வந்து உடம்பு சரியில்லையே அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி சின்ன சின்ன காமெடியாகவும் பண்ணிக்கிட்டு இருக்கும். அப்புறம் தினையுமே போய் லைப்ரரியில் போய் தினையும் வாசிச்சுக்கிட்டே இருக்கும். அதே நேரத்தில் வந்து தனக்கு பிடிச்ச ஒரு தொழிலையுமே வந்து பண்ணிக்கிட்டு இருக்கும். அந்த தொழில் என்னன்னு சொல்லி எல்லாத்தையுமே சொல்லிட்டா அது அவ்வளோ நல்லா இருக்காது. நீங்கள் அந்த புக்கு படிக்கும் போது பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த அந்த பொண்ணு வந்து த கடைசி காலத்தில் வந்து எவ்வளோ ஜாலியாக போச்சு, என்ன மாதிரி ஒரு வேலை பண்ணுச்சு, எதை தேடி போச்சு அப்படின்றதெல்லாம் வந்து அவ்வளோ நல்லா சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த ஆண்டன் செக்காவ் அவரோட பந்தயம் அப்படின்ற ஒரு கதையுமே வந்து இதில் வந்து இணைச்சிருப்பாங்க. ஸோ இந்த பொண்ணு லாஸ்ட்டில் வந்து அந்த பந்தயம்ன்ற ஒரு கதை படித்து அதோட கிளைமேக்ஸ் வந்து என்னன்னு தெரியாமல் அந்த கிளைமேக்ஸ் படிக்கிறதுக்காக அந்த பொண்ணு அந்த பந்தயம்ன்ற புக்கை வந்து எப்படிலாம் தேடிச்சுன்றதே அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. இன்னொன்று நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து எஸ் ராமகிருஷ்ணனை வந்து நான் ஏன் வந்து எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனை வந்து ஏன் வந்து நான் இதில் சொன்னேன் அப்படின்னா, எப்படி சொல்கிறது, நான் வந்து மொத மொதல் வந்து கோயம்புத்தூர் புக் ஃபெஸ்டிவலில் போகிறப்போ நான் அவரை அப்படி தான் பார்த்தேன். ஸோ ஒரு எழுத்தாளர் வந்து புக் ஃபெஸ்டிவல் வந்து எப்படி உட்காந்துருப்பார் அப்படின்றத வந்து இங்கே வந்து அவ்வளோ அழகாக வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து இந்த ரஷ்ய நாவல்கள், அந்த செக்காவ், டால்ஸ்டாய் அப்படின்லாம் வந்து அவர் நிறைய பேசுவார். நிறைய அதில் வந்து புக் எழுதியிருக்காரு. அவரோட பேஜ்லேயுமே நிறைய இன்ஃபர்மேஷன் போட்டிருக்காரு. ஸோ இந்த பொண்ணு அதோட கடைசி காலகட்டத்தில் வந்து அந்த செக்காவ் அவரோட பந்தயம் அப்படின்ற ஒரு கதையை தேடுறப்ப யாரை போய் பார்த்தா கரெக்டான இன்ஃபர்மேஷன் சொல்லுவாங்கன்னு சொல்லி அந்த எஸ் ராமகிருஷ்ணன் அவரை வந்து இதில் கனெக்ட் பண்ணுறது வந்து எனக்கு அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதுவுமே வந்து அவர் எப்படி இருப்பார், எப்படி உட்காந்துருப்பாருன்னு சொன்னது வந்து அவ்வளோ சுவாரஸ்யமாக இருந்துச்சு. ஏன்னா நானுமே வந்து கோயம்புத்தூர் புக் ஃபெஸ்டிவல் போயிருக்கேன். அதில் நான் வந்து எஸ்ரா அவர்களை வந்து பார்த்துருக்கேன். அவங்க இவர் இங்கே என்ன சொல்லியிருக்காரோ அப்படி தான் வந்து அவரும் உட்காந்துட்டு இருப்பார், அப்படி தான் வந்து சிரிப்பாங்க. அது அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இன்னொன்று இந்த மாதிரி ரஷ்யா ரிலேட்டட் நாவலை வந்து இந்த செக்காவ், டால்ஸ்டாய் இவங்கெல்லாம் பற்றி தமிழ்நாட்டில் வந்து அதிகமாக பேசியிருக்கிறது, அதிகமாக எழுதியிருக்கிறது வந்து எஸ் ராமகிருஷ்ணன் தான். அவர்கிட்ட போய் தேடி அந்த பொண்ணு வந்து அந்த புக்கு தேடி போச்சு அப்படின்றதே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இந்த புக்கை படிக்கிறப்போ என்னென்னா வந்து ஒரு பொண்ணு, ஒரு நோய் நோய்பட்ட ஒரு பொண்ணு, நோய் இல்லை ஒரு பொண்ணு, கடைசி காலகட்டத்தில் இருக்கிற ஒரு பொண்ணு. ஆனால் அது வந்து கடைசி காலகட்டத்தில் வந்து அது எது எதெல்லாம் அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருந்துச்சி, எதெல்லாம் தேடி அந்த பொண்ணு போச்சு, வாசிப்பு பழக்கத்தை வந்து அந்த பொண்ணு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுத்துச்சு, எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்லி லாஸ்ட்டில் அந்த அது தேடி போன அந்த கதையை படித்து முடித்தோடனே எவ்வளோ சந்தோஷமாக அது தூங்குச்சு அப்படின்றதெல்லாம் சொல்லிப்பாங்க. பட் எனக்கு இந்த கதையை படித்து முடித்தோடனே எனக்கு ஒன்றே ஒன்று தோணுச்சு. என்னென்னா வந்து சரி, எப்படி ஒருத்தன் வாசிப்பு பழக்கத்தில் வந்து இவ்வளோ அடிக்ட் ஆகி இப்படி ஒரு கதைக்காக அந்த பொண்ணு கடைசி காலத்தில் தேடி போய் படித்து இவ்வளோ சந்தோஷமாக இருக்கே, அப்போ உலகின் கடைசி மனிதன் சொல்லி அந்த பொண்ணு எழுதிக்கிட்டு இருக்க கதை என்னமா இருந்திருக்கும், அது என்ன மாதிரி ஒரு கதை எழுதியிருக்கும், ஸோ அந்த கதையோட முன்னுரை வந்து எப்படி இருந்திருக்கும், அந்த கதையோட அந்த சப்ஜெக்ட் வந்து எப்படி இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கே வந்து எனக்கே ஆசையாக இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பொண்ணு இவ்வளோ ஜாலியாக இருக்குன்னா அப்போ அது எந்த மாதிரி ஒரு கதை எழுதியிருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதே அவ்வளோ நல்லாயிருக்கும். ஸோ இந்த புக்கு வந்து உங்களுக்கு வாய்ப்பு இருந்து டைம் இருந்தால் இந்த புக்கை வந்து படித்து பாருங்கள். அவ்வளோ சீக்கிரமாக ஒரு one hour one and half ஹவரில் இந்த புக்கை வந்து படித்து முடிச்சிடலாம், அவ்வளோ நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து அடுத்து அந்த பந்தயம் கதை, அந்த செக்கவ் அவரோட கதை, பந்தயம் கதையை வந்து இதில் வந்து இணைச்சிருப்பாங்க. அதில் ஒரு மனுஷன் வந்து பணத்துக்காக தன்னோட பதினஞ்சு வருஷத்தை வந்து எப்படி இழந்தான் அப்படின்றத வச்சுமே அதில் வந்து நிறையா வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த கருத்தை படித்தாலுமே நிறையா கற்றுக்கலாம். இந்த புக்கை படித்தோடனே உங்களுக்கு வந்து இந்த ஆண்டன் அந்த செக்காவ் ஆண்டன் செக்காவ் அவரோட கதைகளை வந்து தேடி படிக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வரும். ஒன்று. ரெண்டாவது வந்து தாய் நாவல். ஸோ ஏன்னா இந்த தாய் நாவலை படிக்கிறதுக்கும் வந்து ஒரு ஆர்வம் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஏன்னா இந்த தாய் நாவலில் உள்ள அந்த பொண்ணு பேரை தான், அந்த கேரக்டர் பேரை தான் வந்து இவர் பொண்ணாக வச்சுருப்பார் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ இந்த புக்கையுமே படிக்கிறது தோணும். மூணாவதாக வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இந்த பொண்ணு எழுதின கதை எந்த மாதிரி ஒரு கதையாக இருக்கும் அப்படின்றதே தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். ஸோ வாய்ப்பு இருந்தால் ஸோ உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் அந்த புத்தகத்தை வந்து படித்து பாருங்கள். நன்றி.